எத்தனை பேர் ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க? நான் ஆண்டவருக்கு பிரியமாக வாழணுங்கிறதான் என் விருப்பம் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? எத்தனை பேர் ஆண்டவரை பார்த்து சொல்கிறீங்க, நான் பிரியமாக வாழ்வேன் ஆண்டவரேன்னு எத்தனை பேர் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, நான் உங்களுக்கு பிரியமாக வாழணும்ப்பா, வாழ்வேன்ப்பா அப்படின்லாம் எத்தனை பேர் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் ஆண்டவர் பிரியமாக ஒரு நாள் வாழ்ந்தே தீருவீங்க. கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமாம், இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். பேதுரு என்ன சொன்னான்? பேதுருவை கூப்பிட்டார் இல்லையா? அவன் ஏசப்பா சொன்னான், உங்களுக்காக நான் ஜீவனே தருவேன் சொன்னானா இல்லையா? கையை தட்டி புரிஞ்சவங்க மாத்திரம். ஏசப்பா ஒரு கட்டத்தில் அவன் எல்லாரும் உங்களை விட்டு போனாலும் நான் மட்டும் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டேன் அப்படின்னா அவன் மட்டும் சொன்னான் எந்திரிச்சு நின்று, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு போவீர்கள், ஆமாம், மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையை சிதறடிப்பேன் மாதிரி நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு போவீர்கள், ஆனால் என் பிதா என்னை விட்டு ஒருபோதும் போக மாட்டார், என் பிதா என்னோடு கூட இருப்பார்னு சொன்னப்போ பேதுரு சொன்னான், எல்லாரும் போனாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன்னு சொன்னான். தைரியமாக சொன்னான். ஏன்னா அவன் அதை தான் விரும்பினான். கையை தட்டி ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை சொல்கிறேன். ஆமேன். ஏன்னா அதை தான் அவன் விரும்பினான். இப்போ பாருங்க, ஆமாம், கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா? ஆமாம், ஒரு இடத்துல இவன் மறுதளிச்சிட்டான். அந்த இடத்துல தான் சொல்லுவார் இல்லையா, இல்லை நாளைக்கு நீ சேவல் கூறுறதுக்கு முன்னாடி 3 முறை என்னை மறுதளிப்பா பார்க்குறியா அப்படின்னாரு. அதே மாதிரி சார் அவன் மறுதளிச்சிட்டான். எல்லாரும் கலைஞ்சு ஓடி போயிட்டாங்க. இவன் மட்டும் கூடயே போய் அவருக்கு என்ன நடக்குன்னு எட்டி பார்த்துட்டே இருந்து அவர் பார்க்கும்போது அவர் கண்ணு முன்னாடியே 3 முறை மறுதளிச்சான். சரிங்களா? எப்படி ஒரு உடஞ்சி போய் மனம் கசந்து அழுதான். அதுக்கு பிறகு வாழையே தகுதியற்றவனா இருந்தான். சரிங்களா? இனி நம்ம எப்படி அவரை ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு இருக்கிறான். இப்போ ஆமாம், கர்த்தருடைய வார்த்தை வருது. அவர் உயிர்த்தெழுந்த பிறகு போய் சீசர்கள்ட்ட போய் சொல்லுங்க, தூதன் சொல்கிறான், ஸ்பெஷலாக பேதுருக்கிட்ட சொல்லி அவனையும் வர சொல்லணும் அப்படின்றாப்புல. இன்னொரு இடத்துல சொல்லுது, அவர்கள் மறுபடியும் கடலுக்கு மீன் பிடிக்க போனார்கள். அப்பொழுது இயேசு கரையில நின்றார். பிள்ளைகளே, உங்களிடத்தில் சாப்பிட ஏதாவது இருக்கிறதா என்றார். அப்போ எல்லாரும் வந்தாங்க. அப்போ பேதுரும் வந்து உட்கார்ந்துருந்தான். அப்போ இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து கேட்டார், பேதுரு, இவர்கள் எல்லாரிலும் நீ என்னை நேசிக்கிறாய் அப்படின்னார். ஆமாண்டவரே, நான் கையை தட்டி. எத்தனை புரியுது? அவன் எல்லாரோட அவரை ரொம்ப நேசிக்கணுங்கிறதான் அவனுடைய விருப்பம். நேசிச்சான். அப்பதான் சொன்னார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக. கடைசியில் அவன் தாங்க லீடரே. கையை தட்டி. அவன் தான் முதல் போதகரே. ஆமேன். அவருடைய வார்த்தையை தைரியமா அவருக்காக ஊழியம் செஞ்சவன் வைராக்கியம் ஊழியம் செஞ்சு அவருக்காகவே மரிச்சான். கையை தட்டி. எத்தனை புரியுது? உங்களுக்காக நான் உயிரையே விடனாலும் ரெடி அப்படின்னு சொன்னான். ஒரு காலகட்டத்தில் விட முடியல அவனால. அவ்வளோ தடை இருந்துச்சு, அவ்வளோ பயம் இருந்துச்சு. ஆனா அவன் என்ன சொன்னானோ, அவன் என்ன விரும்பினானோ அதுதான் நடந்துச்சு. அவருக்காக கடைசியில் உயிரையே விட்டான். எத்தனை பேர் புரியுது?
ஆமாம், இன்னைக்கும் ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும்னு ஒரு வைராக்கியத்தில் வாழ்றீங்க இல்லையா? 1000 தடவை வரலாம் சார், 1000 பிரச்சனை வரலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கன்ஃபார்ம், ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவர் உங்களை அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ வைக்காமல் உங்கள் வாழ்க்கை முடியாதுன்றேன். ஆமாம், உங்களுக்கு ஒரு திருப்தி வரும், நான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், சூப்பரில் அப்படின்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நீங்கள் திருப்தி அடைவீங்க. உங்கள் மனசு சொல்லும், சூப்பர், நான் நினச்ச ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அப்படித்தான் நீங்கள் பிரியமான பிள்ளை தான். ஆனால் நீங்கள் நம்பாட்டாலும் பரவாயில்ல, ஒரு நாள் நீங்கள் நம்புவீங்க, நான் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமான பிள்ளை அப்படின்னு. உங்களை உணர வைக்காமல் உங்கள் வாழ்க்கை முடியாது. இயேசுவின் நாமத்தை நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஓகே.